ஒரு கிராமத்துல சாரதா அவங்க புள்ள ரமேஷ், மருமக Anamika கூட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களோடது ரொம்ப ஏழை குடும்பம். அவங்க வீடு ஓடெல்லாம் கூட உடைஞ்சு போயிருந்துச்சு. இப்போ மழை காலமும் வரப்போகுது. அத பத்தி யோசிச்சு அம்மா சாரதா புள்ள ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னாங்க. இங்க பாருடா ரமேஷ், ஏதாவது பண்ணு, மழை காலம் வரப்போகுது. மறுபடியும் மழை வர ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் மழை தண்ணி பூரா நம்ம வீட்டுக்குள்ள தாண்டா இருக்கும். அப்போ Anamika இப்படி சொன்னா. அட அத்தை, தண்ணி மட்டுமா வரும், அப்படியே நம்ம வீடு ஒரு ஸ்விம்மிங் பூலாவே மாறி போயிடுமே. அவங்க சொன்னது கேட்டு ரமேஷ் இப்படி சொன்னான்.
அட, அப்படின்னா இது நல்ல விஷயம் தானே. நம்ம வீடு ஸ்விம்மிங் பூல் ஆக போகுது. ஜனங்க ஸ்விம்மிங் பூல் போறதுக்கு காசு கொடுத்துட்டு போவாங்க. நமக்கு ஃப்ரீயா தானே ஸ்விம்மிங் பூல் கிடைக்க போகுது.
ரமேஷ் சொன்னது கேட்டு சாரதா இப்படி சொன்னாங்க. வாய மூடுறா முட்டா பையன் அவன. போன தடவை மழை பெஞ்சப்போ தண்ணி உள்ள வந்ததை பார்த்து பயந்தது நீதாண்டா. உனக்கு ஞாபகம் இல்ல? போன தடவை மழை தண்ணி உள்ள வந்ததும் நாம எல்லாரும் அதுல டான்ஸ் பண்ணோமே. அப்போ Anamika இப்படி சொன்னான். அட அத்தை, நீங்க எதுக்கு வீணா இவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இவரு கஜினி படத்துல வர சூர்யா மாதிரி. இவர்கிட்ட என்ன சொன்னாலும் 2 நிமிஷத்துலயே மறந்து போயிடுவாரு. நாம அதை ஏதாவது செய்யணும்.
வாய மூடு. அம்மா, நான் நாளைக்கு மேஸ்திரி பாக்குறேன். வீட்டை சரி பண்ற வேலையை பாக்குறேன்.
ஆ, ஒழுங்கா கூப்பிட்டுட்டு வா. அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியும்ல? தொடப்பக்கட்டை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா உன்னை விரட்டிக்கிட்டே போவேன். ரமேஷ் சின்ன சின்ன வேலையை செஞ்சுதான் குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். அதனால அதுல வருமானமும் கம்மியா தான் இருந்துச்சு. அதனால ஒவ்வொரு வருஷமும் மேஸ்திரிக்கு கொடுக்கறதுக்காக அவனால பணத்தை எடுத்து வைக்க முடியல. அவனால பணம் கொடுக்க முடியல. அதனால மேஸ்திரி வந்து வேலையை பார்க்கல. மேஸ்திரி வந்து வேலை செய்யாததுனால வீட்ல இருந்த ஓடுங்க எல்லாம் அப்படியே உடஞ்சு போய் தான் இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில ரமேஷ் அன்வர் மேஸ்திரியை கூட்டிட்டு வந்தான். மேஸ்திரி வீடு முழுக்க பார்த்தாரு. அப்போ ரமேஷ் மேஸ்திரி கிட்ட சொன்னான்.
அட அன்வர் அண்ணா, பாத்தீங்களா எங்க வீட்டோட ஓடெல்லாம் எப்படி உடஞ்சு போயிருக்குன்னு? இப்பெல்லாம் வீட்டுக்குள்ள காக்காவும் வந்து உட்கார ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட வச்சிருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுது. அதனால ஓடெல்லாம் சரி பண்ணி ஆகணும்னா. இப்ப வேற மழை காலம் வரப்போகுது. அதுக்கப்புறம் எங்க வீடு ஸ்விம்மிங் பூலாவே மாறிடும். சாப்பிட கூட நாங்க தண்ணியில நீச்சல் அடிச்சுக்கிட்டு தான் போக வேண்டியிருக்கு.
அப்போ Anamika இப்படி சொன்னா. அட அன்வர் அண்ணா, ஏதாச்சும் பண்ணுங்க. மழை வந்துச்சுன்னா நாங்க அவ்வளவுதான். எங்க வீடு உண்மையிலேயே ஸ்விம்மிங் பூலாவே மாறிடும்னு. இல்ல இல்ல, அக்வேரியம் மாதிரி தெரியும். அப்புறம் அக்வேரியம்ல என் புருஷன் டால்பின் மாதிரியும் அப்புறம் என் மாமியார் ஷார்க் மீன் மாதிரி தெரிவாங்க. <laughs> அவ சொன்னது கேட்டு சாரதா சொன்னாங்க. ஏய் வாயமூடு, நீயே பேய் மாதிரி இருக்க, என்ன கிண்டல் பண்றியா? அன்வர், நான் உன்கிட்ட கெஞ்சி கேக்குறேன்ப்பா, தயவு செஞ்சு வீட்டை ரெடி பண்ணி கொடுத்துரு. அப்போ அன்வர் மேஸ்திரி இப்படி சொன்னாரு.
எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்க குடும்பத்திலேயே மனுஷங்க கம்மியா இருக்கிற மாதிரியும் ஏலியன்ஸ் அதிகமா இருக்கிற மாதிரியும். எனக்கு உங்க வீட்டை பார்த்தா என்ன தோணுது தெரியுமா? இது வீடு இல்ல, ஒரு பூத் பங்களான்னு.
முதல்ல வீட்டை சரி பண்ணணும்னா ஓடு எல்லாத்தையும் மாத்தியாகணும். அதுக்கப்புறம் பொறுமையா செவுரு எல்லாத்தையும் நான் சரி பண்ணியாகணும். ஆனா அதுக்கு நிறைய பணம் செலவாகும்.
அவர் சொன்னதை கேட்டு ரமேஷ் இப்படி சொன்னான்.
எவ்வளோ ஆகும்? அது வந்து நிறைய பணம் செலவாகுதுல்ல. என்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்கு. கிட்டத்தட்ட எப்படியாவது 10,000 தேவைப்படும். அந்த பணம் இருந்தா சொல்லு. அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுறதுக்கு எந்த பேச்சும் கிடையாது. என்னது? என்கிட்ட ஆனா இப்போ 2000 மட்டும்தான் இருக்கு. 10,000 என்னால கொடுக்க முடியாது.
அட அன்வர், 10,000த்துல நான் என் புள்ளையோட கல்யாணத்தை பண்ணி முடிச்சவ. அப்போ Anamika இப்படி சொன்னா, அன்வர் என்ன கொஞ்சம் கம்மியா சொல்லுங்களேன்.
இங்க பாருங்க, வீடு கட்டணும்னா 10,000 செலவாகும். காசை ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க. காசு இல்லைன்னா என்னால எதுவும் பண்ண முடியாது. நான் கிளம்புறேன்.
அன்வர் கோவமா அங்கிருந்து கிளம்பி வெளியே போயிட்டாரு. சாரதா, அப்புறம் Anamika, அப்புறம் ரமேஷ் 3 பேரும் அவரை பார்த்துக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள Anamika இப்படி சொன்னா, அட இப்ப நாம என்ன பண்றது? இன்னும் கொஞ்ச நாள்ல மழை வரப்போகுது. ஐயோ என்னங்க, ஏதாச்சும் பண்ணுங்க, இல்லைன்னா நம்ம வீடு ஸ்விம்மிங் பூலாவே ஆயிடும். அப்ப ரமேஷ் இப்படி சொன்னான்.
சரி, ஏதாவது பண்ணியாகணும். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது பணம் இருந்தா கேட்டு பார்க்கறேன். அவங்க கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா என்னோட முதலாளி கிட்ட போய் பணம் கேட்டா அவர் என்ன ஓவர் டைம் பண்ண சொல்லுவாரு. இல்ல நான் நிறைய வேலை வாங்குவாரு, லீவே கொடுக்க மாட்டாரு. எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணணும். பாக்குறேன், ஏதாவது பண்றேன்.
அவன் சொன்னதை கேட்டு சாரதா சொன்னாங்க, அட நீ என்ன கடவுளா இல்ல பிரைம் மினிஸ்டரா? யோசிச்சாலே எல்லா பிரச்சனையும் சரியாகிறதுக்கு. ரொம்ப யோசிக்காத, போ எங்கிருந்தாவது பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வா. அப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. ரமேஷ் தினமும் நிறைய வேலையை செய்ய ஆரம்பிச்சான். ஒரு நாள் மழைக்காலமும் ஆரம்பமாயிடுச்சு. தண்ணியும் உள்ள வர ஆரம்பிச்சது. இப்போ ரமேஷால 3000 ரூபாயை மட்டும்தான் சேர்த்து வைக்க முடிஞ்சுது. மாமியார் சாரதா வீட்டுக்குள்ள சொட்டுற தண்ணியில பாத்திரம் வச்சு வச்சு தலை மேல கை வச்சு உக்காந்துட்டாங்க. டேய் ரமேஷ், ஏதாவது பண்ணுடா, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, தண்ணி உள்ள வருது, இனி முடியாதுடா. பேங்க்லயாவது போய் பாரு, ஏதாவது பணம் இருக்கான்னு, இல்லனா வீடு ஸ்விம்மிங் பூலாவே ஆயிடும்.
நான் நாள் பூரா கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வரேன். இந்த பக்கம் அம்மா பொண்டாட்டி வேற என்னை போட்டு தள்ளுறாங்க. நிறைய முயற்சி பண்ணிட்டேன். ஆனா இப்ப ஏதாவது புதுசா நாம யோசிச்சேதான் ஆகணும். அப்பதான் இந்த மழை கூட நம்மளால போராட முடியும்.
அப்போ Anamika சொன்னா, இப்படியே உக்காந்துருந்தா ஆகுமா? நமக்கு இன்னும் கொஞ்சம் பணம் வேணும்ல, ஏதாவது புதுசா யோசிச்சு நாம பணம் ரெடி பண்ணியாகணும். அப்போ சாரதா சொன்னா, இது என்ன சாதாரண நேரமா? நாம கஷ்டத்துல இருக்கோம். இப்ப சொல்லு, இந்த மாதிரி நேரத்துல நமக்கு ஏதாச்சும் நல்ல ஐடியா வருமா?
அம்மா, நம்ம தோட்டத்துல தான் நிறைய தர்பூசணி வந்திருக்குல்ல, நாம அதை பறிச்சு எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல வித்தா? இத கேட்டதும் ரமேஷ்க்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அட, மழை காலத்துல யாராவது தர்பூசணி சாப்பிடுவாங்களா? இனிமே இந்த மாதிரி ஏதாவது கேவலமான ஐடியா கொடுத்தேன்னு வச்சுக்கோ, உன் கண்ணு ரெண்டுமே வீங்கி போயிடும். உங்களுக்கு அதை தவிர வேற என்ன தெரியும்? எப்பவும் என்ன அடிக்கிறது மட்டும்தான் தெரியும். நீங்க அம்மா புள்ள பேசிக்கிறதுல எதுவும் நடக்க போறதில்ல. ஏதாவது நாம யோசிச்சுதான் ஆகணும். அதுக்கு அடுத்த நாள் ரமேஷ், சாரதா, Anamika 3 பேரும் தர்பூசணி எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனாங்க. அப்ப மார்க்கெட்ல எல்லாரும் அவங்கள பார்த்து பயங்கரமா சிரிச்சாங்க. தர்பூசணி வாங்கிக்கோங்க, தர்பூசணி, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியான தர்பூசணி, இந்த மழை காலத்துல சாப்பிட வேண்டிய தர்பூசணி, வாங்கிக்கோங்க வாங்க தர்பூசணி. சாரதா இந்த மாதிரி தர்பூசணி வியாபாரம் செஞ்சாங்க. அப்போ Anamika இப்படி சொன்னா, அட, மழை காலத்துல நாங்க தர்பூசணி விற்க வந்திருக்கோம். இந்த மாதிரி தர்பூசணி வேற எங்கேயும் கிடைக்காது. உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்க. அப்போ மார்க்கெட்ல இருந்த ஒரு ஆளு சொன்னாரு, அட, உங்களுக்கு என்ன பைத்தியமா? இந்த மாதிரி மழை காலத்துல யாராவது தர்பூசணி சாப்பிடுவாங்களா? சரியான பைத்தியங்க. <laughs> அப்போ ரமேஷ் இப்படி சொன்னான்.
அட வாங்கிக்கோங்கப்பா, ஒரு ஏழை வீடு கட்டுறதுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. நான் உங்ககிட்ட கெஞ்சி கேக்குறேன்.
ரமேஷ் பலவீனமா ஆகுறத பார்த்து சாரதா இப்படி சொன்னாங்க, டேய், நம்ம தர்பூசணி விற்கிறோம்டா, நம்ம மரியாதைய மண்ணுல கலக்க சொல்லலனா பைத்தியம் மாதிரி நடந்துக்காதடா. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய கார், அதுக்குள்ள இருந்து ஒரு பணக்கார ஆளு இறங்கி அங்க வந்தாரு. ஏமா, இந்த தர்பூசணி என்னம்மா விலை? சாரதா சொன்னாங்க, ஒரு பழம் 50 ரூபா. அப்போ Anamika இப்படி சொன்னா, இல்ல 500 ரூபா. அப்போ உடனே ரமேஷ், 1000 ரூபா ஒண்ணு. அவங்க சொன்னது கேட்டு அந்த பணக்கார ஆளு சொன்னாரு, அட இங்க பாருங்கப்பா, நீங்க ஒரு தர்பூசணி 2000 ரூபான்னு சொன்னாலும் கூட நான் இந்த மொத்த பழத்தையும் வாங்கிக்கிறேன். அதுக்கு காரணம் இருக்கு. எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அவங்களோட கடைசி ஆசை தர்பூசணி பழம் சாப்பிடணுங்கிறது. நான் உங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறேன். இது கேட்டது ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா சொன்னான்.
ஆஹா, எடுத்துக்கோங்க.
அந்த ஆள் பணத்தை கொடுத்துட்டு தர்பூசணி எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். ரமேஷ் அந்த பணத்தை வச்சு அவனுடைய வீட்டை சரி பண்ணிட்டான். இப்ப இந்த மழையில அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இப்படி அவங்களுடைய மருமக Anamika கொடுத்த ஐடியாவால இந்த மழை காலத்தை அவங்க சந்தோஷமா கடந்து போனாங்க. ஒரு சின்ன கிராமத்துல ஒரு குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அது ஒரு விவசாய குடும்பம். இந்த குடும்பத்துல புள்ள ரமேஷ், மருமக Anamika, மாமியார் சாரதா இருந்தாங்க. புள்ள ரமேஷ் ஒரு விவசாயி. அவனுடைய அம்மா சாரதா, அவனுடைய மனைவி Anamika அவன் கூட வயல் வேலையில உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மருமக Anamika நிறையவே படிச்ச பொண்ணு, ரொம்ப புத்திசாலியான நல்ல குணம் இருக்கிற பொண்ணு.
அவளுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் தான் அவங்க மாமியார் சாரதா. சாரதா ரொம்ப திமிரு பிடிச்சவங்க. அனாமிகாவோட புத்திசாலித்தனம் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு தோணுது, நமக்கு நிறைய லாபம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம மாடர்ன் டைப்ல விவசாயம் செஞ்சாகணும். Anamika சொன்னதை கேட்டு சாரதா சொன்னாங்க, ஓஹோ, நிறைய ப்ராஃபிட், நிறைய பணம் வேணுமா உனக்கு? முதல்ல இருந்த என் பையன் மேல உனக்கு ஒரு கண்ணு தான் இல்ல? எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது, இவ ஏன் பணம் பணம் அப்படின்னு பணத்துக்காகவே சாகுறா? சாரதா அப்படி சொன்னதை கேட்டதும் ரமேஷ் இப்படி சொன்னான்.
ஐயோ அம்மா, அவ என்ன சொல்றான்னு தான் நீங்க கொஞ்சம் கேளுங்களேன்.
ஆ, நடக்கட்டும் நடக்கட்டும், நீயும் உன் பொண்டாட்டியோட கண்ட்ரோல்ல தானே இருந்துகிட்டு இருக்க. ஸ்டேரிங் கூட ஒரு காரோட கண்ட்ரோல்ல இந்த அளவுக்கு இருக்காது.
அட அம்மா, நான் யாரோட கண்ட்ரோலையும் இல்ல. அவ ஒரு நல்ல விஷயம் சொல்றானா அவ சொல்றது நல்லா இருந்தா மட்டும்தான் அவ சொல்றத நானும் கேட்பேன்.
ரமேஷ் ரொம்ப கோவமா சொன்னான். ஒரு விஷயம், ஒரே ஒரு நல்ல விஷயத்துக்கா இப்படி பண்ற? நான் சின்ன வயசுல இருந்து உனக்கு எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லி கொடுத்துருப்பேன், அதை பத்தியெல்லாம் என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் நீ ரொம்ப தாண்டா மாறிட்ட, எனக்கு கண்ணெதிர்க்க எல்லாம் தெரியுது. அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு இந்த குடும்பம். ஆனா ஒரு நாள் இந்த குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் வந்துச்சு. பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்ததுனால அவங்க வயல் எல்லாமே முழுசா நாசமாயிடுச்சு. அப்போ அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதாவது மாமியார், மருமக, புள்ள 3 பேரும் கவலைப்பட்டாங்க. அப்போ ரமேஷ் ரொம்ப கவலையா சொன்னான்.
நான் என்ன பண்றது, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. ஐயோ கடவுளே, ஏன் என் கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
இத பார்த்து சாரதாவால சும்மா உட்கார முடியல. அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க, டேய், கடவுள் ஏன்டா உன் பேச்ச கேட்க போறாரு? நீ பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சரிதான், இதத்தான் பெரியவங்க எதையோ சொல்லுவாங்க, கேக்குறது பொண்டாட்டி பேச்ச, ஆனா திட்டுறது மட்டும் கடவுளையா? அப்போ Anamika ரொம்ப கோவமா அவளுடைய மாமியார் கிட்ட இப்படி சொன்னா. அட அத்தை, நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னைக்காவது ஒரு நாள் படத்துல வர ஹீரோவோட அம்மா பேசுற மாதிரி பாசமா பேசவே மாட்டீங்களா? ஏய் வாய முடிடி, மேக்கப் போட்டிருக்கிற மூஞ்சியோடையும் லிப்ஸ்டிக் போட்டுருக்கிற உதட்டோடையும் என்கிட்ட வந்து பேசின கல்லை எடுத்து உன் மூஞ்ச கிஞ்ச உடைச்சிருவேன். இங்க இங்க விளைச்சதெல்லாம் நாசமா போயிடுச்சு, உனக்கு மேக்கப் போடுறதை விட்ட வேற ஏதாச்சும் வருமா என்ன? எவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம், நீ என்னடானா ஹீரோயின் மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருக்க? சாரதா அப்படி சொன்னது கேட்டு Anamika மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா. விடு Anamika, இந்த கிழவிக்கு என்ன தெரியும்? தங்கத்தட்டுல சாப்பாடு போட்டு கொடுத்தாலும் இந்த கிழவி அப்ப என்ன சொல்லும் தெரியுமா? எனக்கு தங்கம் வேண்டாம், வெள்ளித்தட்டுல சாப்பாடு போட்டு கொடுன்னு. ரெண்டு பேர் போட்டுக்கிற சண்டையை பார்த்து ரமேஷ் அவங்க கிட்ட சொன்னான்.
மறுபடியும் சண்டையா? தயவு செஞ்சு நிறுத்துங்க. இப்ப இந்த கஷ்டத்துல இருந்து எப்படி வெளியே வர்றது அது மட்டும் சொல்லுங்க.
Anamika அப்ப அவனுக்கு ஒரு ஐடியா கொடுத்தா. நான் தான் அப்பவே சொன்னல, நாம முத மாதிரி இல்லாம புது விதத்துல இப்போ மாடர்ன் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு. நீங்க எங்க என் பேச்ச கேக்குறீங்க? அப்பப்ப பொண்டாட்டி சொல்றது கேளுங்க, நான் சொல்லித்தரேன் எப்படி விவசாயம் பண்ணணும்னு. Anamika அந்த ஐடியா கொடுக்கறதுக்கு முன்னாடியே மாமியார் சாரதா கத்த ஆரம்பிச்சாங்க.
ஆமா ஆமா, உன் பேச்ச கேட்டதுனாலதான் இப்படி எல்லாமே நாசமா போயிருக்கு. இல்லனா என் புள்ள இந்நேரத்துக்கு ரொம்ப நல்லா இருந்திருப்பான். அவனுக்கு கொடுக்கறதுக்கு உன்கிட்ட ஐடியா இருக்குன்னா, நீ உண்மையிலேயே அவ்வளோ புத்திசாலி பொண்ணுனா வா, என் கூட விவசாயம் செய்யறதுல காம்படிஷன் வச்சுக்கலாம். ஆ சரி, நான் ரெடியா தான் இருக்கேன். என்ன போட்டிக்கு கூப்பிடுறது அந்த புயலை போட்டிக்கு கூப்பிடுற மாதிரி. சொல்லுங்க, என்ன வேலை செய்யணும்? மாமியார் சாரதா அவங்க புள்ள ரமேஷையும் மருமக அனாமிகாவையும் கூட்டிக்கிட்டு அவங்க வயல் பக்கத்துல போனாங்க. இதோ இருக்கே இந்த வயல், இதோட அரைப்பகுதி நான் எடுத்துக்கிறேன், அரைப்பகுதிய நீ எடுத்துக்கோ. இந்த பகுதி எந்து, அதோ அந்த பகுதி உந்து. 2 மாசத்துல யார் அதிகமா பணம் சம்பாதிக்கிறாங்களோ இந்த வயல் அவங்களுக்கு தான் சொந்தம். உனக்கு புரியுதா? ஆ, அதெல்லாம் எனக்கு நல்லா புரியுது. ஆனா அத்தை, இந்த நல்ல பகுதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்க, எனக்கு மட்டும் இப்படி ஒரு இடத்த கொடுத்துருக்கீங்க. ஒரு விளைச்சல் வரதை விடுங்க, அங்க ஒரு நாயாவது சும்மா வந்துட்டு போகுமா? அடியை, ஒரு மனுஷன் சாதிக்கணும்னு முயற்சி பண்ணானா கல்லாலையும் நெருப்ப வர வைக்க அவனால முடியும். ஆனா உனக்கு மேக்கப் பண்றதை தவிர வேற என்ன வரும்? இப்ப என்ன வயலுக்கு மேக்கப் பண்ண போறியா? இப்போ மாமியார் சாரதா அப்புறம் மருமக அனாமிகாவுக்கு நடுவுல காம்படிஷன் ஆரம்பமாச்சு. மாமியார் சாரதா வயல்ல நல்லபடியா மாவிதைகளை விதைச்சாங்க. ஆனா மருமக Anamika மட்டும் அந்த வயலை பாத்துக்கிட்டு எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ சாரதா அவகிட்ட சொன்னாங்க, என் விளைச்சல் மேல எதுக்குடி நீ கண்ணை வைக்கிற? நீ கண்ணு வச்சா என் விளைச்சல் எல்லாமே நாசமா போயிடும். அட போங்க போங்க, நான் பார்த்து ஒண்ணு உங்க விளைச்சல் நாசமாக போறதில்ல. உங்க மூளையில எரியுதே ஒரு நெருப்பு, அது பட்டே உங்க விளைச்சல் எல்லாமே நாசமாயிடும், போங்க. Anamika அடுத்த நாளே மார்க்கெட்டுக்கு போய் மீன் வளர்க்கறதுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்து அவளுடைய வயல்ல பெரிய பள்ளத்தை தோண்டுனா. அன்னைக்கு நைட்டு பயங்கரமா பெஞ்ச மழையில அவ தோண்டுனா அந்த இடத்துல எல்லாம் தண்ணி நிரம்பி போச்சு. அது பார்க்க ஒரு குளம் மாதிரி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் Anamika அந்த தண்ணியில மீன் வளர்க்க ஆரம்பிச்சா. Anamika அப்படி பண்றத பார்த்து சாரதா இப்படி சொன்னாங்க, அட குளம் மாதிரி வெட்டி வச்சுட்டு அதுல போய் இப்படி விதைய போட்டுக்கிட்டு இருக்கிறேடி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? விதைய தரைய தோண்டி புதைச்சு வைக்கணும்டி, தண்ணியில போடக்கூடாது. <laughs> இப்ப என்ன லிப்ஸ்டிக்கை வச்சு நீ விவசாயம் செய்ய போறியா? இதெல்லாம் உங்களுக்கு புரியாது மாமியார். இதெல்லாம் புரியணும்னா படிச்சிருக்கணும். ஆனா அதுதான் உங்களுக்கு வரவே வராதே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த வயலை மட்டும் இல்ல உங்களையும் நான் வாங்கிடுறேன். இப்படியே நாட்களும் நகர்ந்துச்சு. மாமியார் விதைச்ச அந்த மாவித இப்ப பெரிய மரமா வளர்ந்திருந்துச்சு. அதுல இப்போ பெரிய பெரிய மாங்காவும் இருந்துச்சு. மாமியார் சாரதா அந்த மாங்காய் எல்லாத்தையும் பறிச்சு அதை வித்து கிடைச்ச பணத்தை எடுத்துட்டு வந்து Anamika கிட்ட காட்டி ரொம்பவே கர்வமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பாருடி மருமகளே பாரு, ஒரே ஒரு மாசத்துல 3000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன். பாரு மருமகளே பாரு, உன்னோட வயல்ல தண்ணிதான் இருக்கு, உன் மூளையில மேக்கப் மட்டும்தான் இருக்கு, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுடி. அட அட, பாத்து பாத்து மாமியார், ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிக்காதீங்க, அப்புறம் என் வயல்ல இருக்கிற தண்ணியில விழுந்துருவீங்க. அங்க மீன் இருக்கு, மீனு. என்ன, நான் உன்னை வயல்ல விவசாயம் தானே செய்ய சொன்னேன், ஆனா நீ வயல்ல மீன் வளர்க்குறியா? <laughs> மீனை வளர்த்து என்னடி பண்ண போற? ஐயோ பாவம் என் மருமக மேக்கப் ராணி, மீன் வளர்த்து வளர்த்து என்ன ஆவாளோ, இல்ல மீன் வளர்த்து வளர்த்தே செத்து போவாளோ. அப்படி சில நாட்களுக்கு அப்புறம் Anamika வயல்ல ஏற்பாடு பண்ணிருந்த இடத்துல பெரிய பெரிய மீனுங்க வளர்ந்து நின்னுச்சு. Anamika கிராமத்துல இருந்த ஒரு மீனவனை கூப்பிட்டு அந்த மீன் எல்லாத்தையும் அவர் டிரான்ஸ்போர்ட் பண்ணான். ஆனா அத பார்த்து மாமியார் சாரதாவுக்கு ரொம்பவே பொறாமையாயிடுச்சு. அப்போ Anamika அந்த மீனவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அண்ணே, இவ்வளவு மீனுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்? அதை நான் இப்பவே வித்தனா?
அட அண்ணி, நீங்க லட்சாதிபதி ஆக போறீங்க. உங்களுக்கு இத்தனை மீனை நீங்க வித்தீங்கன்னா உண்மையிலேயே லட்சக்கணக்கான பணம் கிடைக்க போகுது.
அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்து சாரதா கேட்டாங்க, அட இவ லட்சாதிபதி ஆயிட்டாளா? அப்படி என்ன மந்திரம் பண்ணா இவ? இது சீட்டிங் சீட்டிங் இது. இரு இரு, நானும் என்னோட மாமரத்துக்கு போய் நிறைய நிறைய தண்ணி ஊத்திட்டு வரேன். அதுக்கப்புறம் அடுத்த மாசமும் வந்துச்சு. மாமியார் சாரதாவோட மாமரத்துல நிறைய மாம்பழங்கள் தொங்குச்சு. அவங்க அந்த எல்லா மாம்பழத்தையும் வித்து கிட்டத்தட்ட 1.25 லட்சம் சம்பாதிச்சாங்க. Anamika கிட்ட காட்டி அவங்க மறுபடியும் சொன்னாங்க, அடியே மருமவள பாத்தியா, மனுஷங்களோட முகத்துக்கு மேல மேக்கப் இருக்கிறது இல்ல, முகத்துக்கு மேல இருக்கிற தலைக்குள்ள அறிவு இருக்கணும், அறிவு புரிஞ்சுதா? நான் 1.25 லட்சம் சம்பாதிச்சிருக்கேன், <laughs> அறிவு கெட்டவள. மாமியார் அப்படி சொன்னதை கேட்டு Anamika இப்படி சொன்னா, அத்த நீங்க மட்டும் நான் சம்பாதிச்ச வருமானத்தை பாத்தீங்கன்னா நீங்க தலை சுத்தி கீழே விழுந்துருவீங்க, புரிஞ்சுதா? அதுக்குள்ள ரமேஷ் அங்க வந்து அவங்க கிட்ட இப்படி சொன்னான்.
அட, ஏன் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? நீங்க சண்டை போட்டுக்கிறத பார்த்தாலே எனக்கு எங்கேயாவது போயிடலாம் போல தோணுது. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் நீங்க நீங்க சம்பாதிச்ச பணத்தை என் முன்னாடி எடுத்து வைங்க. இன்னைக்கு நான் முடிவு பண்ணிடுறேன், யாரு ஜெயிச்சது யாரு தோத்தது அப்படின்னு.
அதுக்கப்புறம் மருமக Anamika, மாமியார் சாரதா அவங்க அவங்க சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து வச்சாங்க. Anamika வோட சம்பாதனை பெருசா இருந்துச்சு, மாமியாரோட சம்பாதனை கம்மியா இருந்துச்சு. அதை பார்த்து ரமேஷ் சொன்னா,
Anamika, அடடா, நீ முழுசா 2 லட்சம் சம்பாதிச்சிருக்க. இப்ப அம்மாவோட சம்பாதனைய பார்க்கலாம். அம்மா, நீ கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தாம்மா சம்பாதிச்சிருக்க. அதனால Anamika தான் ஜெயிச்சிருக்கா. இப்பவே Anamika பேர்ல தான் அந்த வயலை நாம எழுதி வச்சாகணும்.
ரமேஷோட பேச்ச கேட்டு சாரதா சொன்னாங்க, ஆ ஜெயிச்சிட்டா, அதிர்ஷ்டம் நல்லா இருந்ததுனாலதான் அவ ஜெயிச்சா. மாமியார் ரொம்ப கவலையா சொன்னாங்க. அப்போ Anamika அவங்க கிட்ட சொன்னா, சரிங்க அத்த, ஒன்னும் கவலைப்படாதீங்க, இனி நான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியா விவசாயம் செய்யலாம்.